ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமையான இன்று டிசம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி பத்து இருபத்தி ஒம்பது இரவு வரை தசமி, பின்னர் ஏகாதேசி, நட்சத்திரம் சித்திரை மூணு இருபத்தி ரெண்டு இரவு வரை, பிறகு சுவாதி, யோகம் அதிகண்டம் ஒம்பது நாற்பத்தாறு இரவு வரை, அதன்பின் சுகர்மம், கரணம் வனசை ஒம்பது பதிமூணு காலை வரை, பிறகு பத்திரை பத்து இருபத்தொம்போது இரவு வரை, பிறகு பவம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால், நாள் சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை, குளிகை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரம். இன்னைக்கு திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் ஸ்ரீ நரசிம்மர் மூலவருக்கு திருமஞ்சன சேவை. திருப்பதி ஸ்ரீ ஏழுமலை அப்பன் சகசர கலாசாபிஷேகம் இன்னைக்கு நடைபெறுகிறது. அதே மாதிரி இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் புதன், THULAM இல் VIRUCHIGAM த்தில் புதன், DHANUSU ல சூரியன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை புதன் ஹோரையில் நீங்கள் பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. மாணவர்களாக இருப்பின் படிப்பு நன்ன நல்ல ஒரு படிப்பு திற தேர்ச்சி பெற உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் பச்சை பயிர் தானம் செய்வது, வேக வைத்து தானம் செய்வது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். இல்லை பச்சை பயிறு லட்டு பிடித்து வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் விநியோகம் செய்வதன் மூலம் உங்களுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் தேர்ச்சி பெறக்கூடிய விகிதமாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இப்போ கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல நாள் புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. இன்னைக்கு நல்ல நாளாகவே பார்க்கப்படுகிறது. அதனால் புதன்கிழமையில பொதுவாகவே பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது நிறைய பொருள் செல்வங்கள் சேரக்கூடிய குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். சில பேர் மரகத கல் அணி அணிவாங்க அவங்களோட கையில். அதை புதன்கிழமையில அணியிறது ரொம்ப நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துகிறவங்க இன்னும் KANNI ராசி, புதன் மிதுன ராசி, அந்த மாதிரி ராசி லக்னம், இந்த KANNI லக்னம் மிதுன லக்னமாக இருக்கிறவங்க இந்த புதன்கிழமை புதன் ஹோரையில் பெருமாளை வழிபடுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். பொன் பொருள் உங்களோட மதிப்பு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் ஏறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். சந்திரனை அடிப்படையாக கொண்டு அவரவர் ராசி பலன்களை இப்போது தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களுக்கு சுப காரியங்களுடைய விஷயங்கள் ஆரம்பிக்கும். திருமணம் போன்ற வைபவம் அப்படிங்கிறது நடைபெறும். சில பேருக்கு இப்போது திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடைபெறக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு உங்களுடைய கணவன் மனைவிக்குரிய ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். ஒரு சில மேஷ ராசிக்காரங்க படாத பாடு கடனால் அவதிப்படுறவங்களுக்கு இப்போ வருமானம் தரக்கூடிய ஒரு சில விஷயங்களை செய்வார்கள். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. துளசி மாலை அணிவித்து வழிபட்டீங்க அப்படின்னா புதன்கிழமையில நல்ல பலன்கள் ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க அன்பு பாசம் உங்கள் குடும்பத்தில் சுபீட்சம் அப்படிங்கிறது ஏற்படும். அவர்கள் மனதில் புரிந்து கொண்டு மகிழ்வான ஒரு தருணமாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். நண்பர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களுடைய பாராட்டும் நன்மதிப்பும் பெறுவீர்கள். இன்னைக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் உங்கள் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு சுப செய்திகளாக வரக்கூடியதாகவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. பச்சை கற்பூரத்தை வைத்து வழிபட உங்கள் வேண்டுதல் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க சுபபோக வாழ்க்கை இன்னைக்கு சுபிட்சமான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இன்னைக்கு மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். அனைத்து துறையிலுமே உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும். நிறைய சொத்து சுகங்களை சேர்ப்பீர்கள், ஆடை ஆபரணங்களை சேர்ப்பீர்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு அது ஒரு சிறந்த பலனாக அமையும். மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகபட்ச உழைப்பின் மூலம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது அப்படிங்கிறது வெற்றிகளை கொடுக்கும். பச்சை ஆடை அணிந்து நீங்கள் பெருமாளை வழிபடும் போது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடக ராசிக்கு உயர்வுகளை தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தவர்கள் உங்களை பார்த்து ஒரு மெச்சக்கூடிய ஒரு உயர்ந்த சிந்தனையுடைய ஆட்களாக கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உருவெடுப்பார்கள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியினால் வந்த பாதிப்புகள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக இப்போதிற்கு இருந்தாலும் ஒரு சில கவனங்களும் எச்சரிக்கையும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அறிவுறுத்தப்படுகிறது. கடகராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இதுதான் பிரச்சனைக்கு காரணமாகவே அமைந்துவிடும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு நட்பு வட்டாரங்கள் பிரியக்கூடிய நா விரிவடையக்கூடிய நாளாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் பெறக்கூடியதுக்கு நண்பர்களுடைய ஆதரவும் உதவியும் அதிகமாக கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக நட்பு வட்டாரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி வரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக உருவெடுக்கும். உத்தியோகத்தில் நல்ல மேன்மை, தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள், லாபங்கள் அப்படிங்கிறது கொடுக்கும். கூட்டு தொழிலில் ஒரு சில பேர்த்துக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னி ராசிக்காரங்க அமைதி அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில க கவனம், எச்சரிக்கை, அமைதி அப்படிங்கிறது இன்னைக்கு ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. கன்னிராசிக்காரங்க அனைத்து துறைகளுமே கவனமும் வெற்றியும் பெறக்கூடியதாக கலந்த கலவையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மேன்மேலும் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்கள் இன்னைக்கு செய்தொழிலில் லாபம், அதே மாதிரி பெருமை புகழ் அடையக்கூடிய நாளாகவும், வாக்கு உங்களுடைய வாக்குக்கு செல்வாக்கு கூடக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் உங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கக்கூடிய நாளாகவும், தொழிலில் அபரிவிதமான அசுர வளர்ச்சி பெறக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக THULAM ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். இந்த THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது, துளசி மாலை அணிவித்து மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், நண்பர்களுடைய ஆதரவு, பெரியோர்களுடைய ஆதரவு, மூத்த சகோதரர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். சம்பள உயர்வு அப்படிங்கிறது ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும், தொழிலில் நல்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி தேர்ச்சி பெறக்கூடிய நாளாகவும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப நல்லதை கொடுக்கும். துளசி மாலை அணிவித்து பெருமாளை வழிபடும் போது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாகவும், பிரகாசி பிரகாசமான உங்களுக்கு எதிர்காலம் உங்களுக்கு இன்னைக்கு உருவாகக்கூடிய நாளாகவும் இருக்கும். எதிரிகள் உங்களுடைய கண்டு அஞ்சுவார்கள். மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். எண்ணிய காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். கனவுகள் இன்னைக்கு பலிக்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய நாளாகவும், நினைத்த காரியங்கள் நினைத்த விதத்தில் நிறைவேறக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க இன்னைக்கு நிம்மதி பெருமூச்சு விடுகிற நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு முடிவுக்கு வரும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எதிரிகள்னால் உங்க அடிக்கின்ற ஒரு அவஸ்தைகள், கடனால் ஏற்படுகின்ற அவஸ்தைகள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தீரக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவாகும். இன்னைக்கு மகர ராசிக்காரங்களுக்கு மென்மேலும் வெற்றி பெற உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அது சுப செலவாக மாட்டிக்கிறது ஒரு புத்திசாலித்தனம். உத்தியோகத்தில் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படும், தடை தாமதங்கள் ஏற்படும். இன்னைக்கு அதுக்கான நாளாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடாது. இன்னைக்கு புது முயற்சிகளை எடுக்கக்கூடாது. அன்றாட பணிகளை செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி சந்திராஷ்டமத்தோடைய வீரியத்தை புரிந்து கொண்டு தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். அதனால் நீங்கள் இன்னைக்கு தொலை தூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள் எல்லாமே பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை கொடுத்து விடும். அதனால் இந்த சந்திராஷ்டம நாள் புரட்டாதி நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு போட்டி பொறாமை அதிகரிக்கக்கூடிய நாளாகும். உங்களிடம் நிறைய பேர் காம்படிட் பண்ணுவாங்க. காம்படேட்டிவ் எக்ஸாமில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய விஷயங்களும் அமையும். இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் உத்தியோகத்தில் நடைபெறும். உங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்கும் விடை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள், மிகப்பெரிய வெற்றியை உச்சாணியை தொடக்கூடிய நாளாகவும், மேலதிகாரியுடைய பாராட்டு இந்த உத்தியோகத்தில் கிடைக்கக்கூடியதாகவும் தொழிலில் ஜனவசியம் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு உருவாகும். இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் விநாயகரை வழிபடுறதும் ரொம்ப பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.